வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து நடிகர் சரத்குமார் சங்கீதமங்கலம் பகுதியில் ஓட்டு சேகரித்தார்.
இன்று பாருங்க, கள்ளக்குறிச்சியில் நடந்த கொடுமையை பார்த்தீர்கள். 65 பேர்கள் மாண்டிருக்கிறார்கள். இது நடக்கலாமா இந்த காலகட்டத்தில்? போதையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறோம், மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறோம். நாங்கள் வந்தவுடன் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம் என்று சொன்னாங்களா இல்லையா? விதவைகள் அதிகமான நாடாக உருவாகிவிட்டது சொன்னாங்களா இல்லையா? ஆனால் மதுவை ஒழித்தார்களா? டாஸ்மாக மூடினாங்களா? அமைச்சர் சொல்றார், டாஸ்மாகோட சரக்குல வீரியம் இருந்தா இதை போய் குடிச்சிட்டாங்க. சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்களுக்கு இலவசம் என்று பஸ் வசதி பண்ணி கொடுக்கிறாங்க. அமைச்சர் சொல்கிறார், ஓசியில தானே போற. என்னது ஓசியில? கொடுத்த வரிப்பணத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து அவ்வளவு சலுகைகள் கொடுத்திருக்கிறீர்கள். பெண்கள் வந்து பஸ்ல இலவசமா போலான்னு சொல்லிட்டு ஓசி பஸ்ல போயிட்டு இவ்வளவு பேசுறியான்னு கேட்கிறார். சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே. இன்னொருத்தர் கேட்கிறார், நாங்க கொடுக்க 1000 ரூபாய் நீ பல பல ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு சிறப்பா இருக்கேன்றார். என்ன பண்ண அவரு? சிந்திச்சு பாருங்க, தாய்மார்களா இருக்கீங்க. ஆக நாம் கை நீட்டி பணத்தை வாங்குவதை ஒரே காரணத்துக்காக அந்த வாக்குகளை நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விற்கும் போது அவர்கள் உங்களை திசை மாற்றி அங்க வந்து பிரச்சாரம் பண்ணா ஒருத்தர் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடாதான், கருத்துக்களை கேட்டு வாக்களித்து விடுவார் என்று அந்த பயத்திலே அவரை கடத்தி கொண்டு போய் எங்கே வச்சுட்டு 5 மணிக்கு மேல வந்து ஊருக்கு இறக்கி விடுறாங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு பார்த்தீங்கன்னா தெருவில் வந்து நிறைய பேர் மக்கள் நடமாட்டம் இருக்கு. ஏங்க இல்லைன்னு கேட்டா எல்லாம் ஒட்டு மொத்தமா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் மகன் வந்திருக்கிறாங்க, கூட்டிட்டு போயிட்டாங்க. சிந்தித்து பாருங்க அன்பு சகோதர சகோதரி, நாளைய சமுதாயத்தை நினைச்சு பாருங்க, இளைஞர்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். இன்று ஓரளவுக்கு நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்கலாம், கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது வருங்காலத்தை சிந்திச்சு பாருங்க. இருக்க பெண் பிள்ளைகள்லாம் பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும்? அதற்கு நாம் அஸ்திவாரம் போடணும்னா உறுதியாக ஆட்சிகளும் மாற வேண்டும், காட்சிகளும் மாற வேண்டும். ஆட்சி மாறணும், காட்சி மாறணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க தேர்தல் நாள் 10ஆம் தேதி அன்றைக்கு காலையிலே வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது ஒரு 5 நிமிடம் பரவாயில்ல டைம் எடுத்துக்கோங்க, யாரும் உங்களை துரத்த மாட்டாங்க. கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்க, அந்த கற்பனை உலகத்தை சந்தரித்து பாருங்கள். நான் வாக்களிப்பது யாருக்கு? கொடுத்த 1000 ரூபாய்க்கா, கொடுத்த 500 ரூபாய்க்கா, கொடுத்த 2000 ரூபாய்க்கா, குவார்டருக்கும் பிரியாணிக்குமா சிந்திச்சு பாருங்க. வருங்காலத்தை சிந்தித்து பாருங்க, மகனை நினைத்து பாருங்கள், உங்கள் வருங்கால பேர பிள்ளையை நினைச்சு பாருங்க. அப்ப உங்களுக்கு புரியும். நல்லவர் ஆட்சியில் அமரும் போதுதான் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். பொருளாதார அடிப்படையில் எல்லாரும் உயரும். ஏழை பணக்காரன் பாகுபாடுகளை களைந்து, ஏற்றத்தாழ்வுகளின் பாகுபாடுகளை களைந்து நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நாட்டை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவை வல்லரசு நாடாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் மத்தியில் இருக்கிற ஆட்சியாளர்களை வலுப்படுத்தினால் நிச்சயமா தமிழகத்துக்கு வந்து சேர வேண்டிய அனைத்து உதவிகளும் வந்து சேரும். இங்கிருப்பவங்க ஆட்சியாளர் அங்கு இருக்கும் போது இங்கு உங்களுடைய காட்சிகளையும் ஆட்சிகளையும் மூலமாக உங்களுக்கு மாற்றம் வர வைக்க முடியும்.
மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீயை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம். விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தை அலட்சியப்படுத்தும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தை நடத்தி விவசாயிகளை அவமதிக்கும் திருவாரூர் கலெக்டரை கண்டித்து விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். விவசாய சங்க தலைவர் பாண்டியன் தலைமையில் நடந்த போராட்டத்தில் விவசாயிகள் பங்கேற்று தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். போராட்டத்தில் விவசாயிகள் பருத்தி, எள் உள்ளிட்ட கோடை பயிர் பாதிப்புகளை கணக்கெடுத்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், OMGC எரிவாயு கிணறுகளை நிரந்தரமாக மூட நடவடிக்கை எடுக்காத கலெக்டரை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பினர்.
கண்டிக்கிறோம். விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம். விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தை கோரிக்கையை கண்டுகொள்ளாத மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. விவசாயிகள் பட்டா நிலத்தில் பண்ணை குட்டைகள் குளம் அமைத்துக் கொள்ள அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. தலைவர் தாடுதே, தலைவர் தாடுதே. லஞ்ச ஊழல் முறைகேடு.
குமரி மாவட்டம் ஆலஞ்சோலை பகுதியில் தனியார் ரப்பர் தோட்ட குடியிருப்பு உள்ளது. இந்த குடியிருப்பு பகுதியில் மலைப்பாம்பு இருப்பதை பார்த்து குடியிருப்பு வாசிகள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். வனத்துறையினர் குடியிருப்பு பகுதியில் பதுங்கியிருந்த 15 அடி நீள ராட்சத பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர்.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாஜ எம்எல்ஏக்கள் முதல்வர் ரங்கசாமி மீது புகார் கூறியும் அமைச்சர்களை மாற்ற வலியுறுத்தியும் பாஜ மேலிட தலைவர்களை சந்தித்தனர். இந்நிலையில் புதுச்சேரி பாஜ பொறுப்பாளராக கர்நாடகத்தை சேர்ந்த நிர்மல்குமார் சுரானா மீண்டும் நியமிக்கப்பட்டார். கட்சியில் உள்ள முரண்பாட்டை களைய புதுச்சேரி வந்த அவர் பாஜ எம்எல்ஏக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் தனித்தனியாக ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளரை சந்தித்த அவர் தேர்தலில் பாஜக தோல்விக்கான காரணங்களை ஆராய்ந்து வருகிறோம் என்றும் புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜ கூட்டணியில் குழப்பம் ஏதுமில்லை என்றும் 2026 தேர்தலிலும் இந்த கூட்டணி தொடரும் எனவும் தெரிவித்தார்.
BJP, we have done very well in Pondicherry also. First time we contested the election very seriously for Lok Sabha. We were expecting good votes actually, but it is little lesser than what we were expecting. Still we have done well. BJP contesting first time and getting 2,89,000 votes. It's a one record by itself. Since we are in the government and we wanted to work hard and we were expecting a victory. So we are analyzing the reasons for our loss in this Lok Sabha elections. As long as our workers and our party is concerned, we are happy with whatever we have got the votes actually. Because we have contested first time in Parliament in Pondicherry. Earlier we had contested in 2004. But recent days, this is the first election we have contested so seriously, and our alliance partner NR Congress also, we have worked very hard. And almost all the constituencies we have got good votes. But not as we have expected, and we have been analyzing what is the reason, and will be working for the whatever the mistakes has happened in this election. As long as BJP workers and BJP leadership is concerned, I congratulate them for working very hard and securing the second place. In coming days, next 2 years, we have to work hard, and that's what the people of Pondicherry have given a signal that you work hard and Work with the people. So we have been talking with our MLAs, our workers, and in coming days we'll be working more harder and will be among the people, and our MLAs and all our ministers have been told to go to the public and find out the whatever is the mistakes have happened or whatever is the minus points and correct it.
Cuddalore மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த புது இளவரசன்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் அன்பழகன். NLC இரண்டாவது சுரங்கத்தில் ஒப்பந்த தொழிலாளியாக பணிபுரிகிறார். இன்று அன்பழகன் பணியின் போது நிலக்கரி எடுத்து செல்லும் கன்வேயர் பெல்ட்டில் சிக்கி இறந்தார். உடன் பணிபுரிந்த தொழிலாளர்கள் அன்பழகனின் உடலை மீட்டு NLC மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். NLC சுரங்கம் மற்றும் அனல் மின் நிலையத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என தொழிலாளிகள் குற்றம் சாட்டினர். தூத்துக்குடி மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களுக்கு ஊதிய உயர்வு முறையாக வழங்கப்படவில்லை. கூடுதலாக சம்பளம் பிடித்தம் செய்யப்படுகிறது. இதனை கண்டித்து 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர். தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. சம்பளம் போட்டாங்களா இல்லையா? போட்டாச்சுல்ல, விட்டுருங்க. வேற இப்போ நீங்க சொன்ன கோரிக்கையை வந்து மெயினா நான் சொல்லிடுறேன். முன்னாடி 2 மணி வீட்டுக்கு போயிருவீங்க, 6 மணி வரைக்கும் இருக்காங்க. அந்த குப்பையும் தூத்துவானுங்க. இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. 50 ரூபா உங்களுக்கு.
கள்ளக்குறிச்சி தியாகதுருகம் அருகே உள்ள வடதொரசலூர் கிராமத்தில் சிறுமிகள் உட்பட 7 பேருக்கு எலி காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குடிநீரில் கால்நடை தொற்று ஏற்பட்டு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட அனைவரும் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இரத்த பரிசோதனையில் அவர்களுக்கு எலி காய்ச்சல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து சுகாதாரத்துறையினர் வடதொரசலூர் கிராமத்தில் மருத்துவ முகாம் அமைத்து தீவிர பரிசோதனை செய்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் Attur Umayalpuram doctor BR boys 5ஆம் ஆண்டு கபடி போட்டி நடைபெற்றது. பெத்தநாயக்கன்பாளையம், ஆத்தூர், நாமக்கல், பெரம்பலூர் என பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 25க்கும் மேற்பட்ட கபடி அணிகள் பங்கேற்றன. முதல் பரிசு கோவை கற்பகம் கல்லூரி அணிக்கு 15,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக கவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிக்கு 12,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக டாக்டர் BR boys அணிக்கு 8,000 ரூபாயும், நான்காவது பரிசாக முத்தம்பட்டி கபடி குழுவிற்கு 5,000 ரூபாயும் பரிசாக வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. திரளான பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர்.